Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் சிக்ஸ்டீன் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலாம், நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. எஸ்ஐக்காக வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தடுப்பு காவல் சட்டம் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. கொஷின் நம்பர் டூ, மிக அதிக சட்டசபை இடங்களை பெற்றுள்ள மாநிலம் எது? Answer A Uttar Pradesh. Question number three, இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்து எது? ஆன்சர் பி விதி எழுபத்தாறு. கொஷின் நம்பர் ஃபோர், தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. கொஷின் நம்பர் ஃபைவ், நீண்ட காலம் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தலைமை வகித்தவர் யார்? Answer C Chandrachud. Question number six, Sindhu சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் எது? ஆன்சர் ஏ செம்பு கற்காலம். கொஷின் நம்பர் செவன், சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் யார்? Answer B Kanishkar. Question number eight, முதல் தரையன் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, option A. Question number nine, ராமானுஜரின் சீடர் யார்? Answer C Ramanandar. Question number ten, Khanwa போர் நடந்த ஆண்டு என்ன? ஆன்சர் ஏ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு. கொஷின் நம்பர் லெவன், முதல் உலகப் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. கொஷின் நம்பர் டுவெல், ஐநா தன் கொடியை விண்வெளியில் எந்த ஆண்டு பறக்கவிட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். கொஷின் நம்பர் த்ரீ, குழந்தைகள் பணி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. குழந்தைகள் பணிச்சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், தோட்ட தொழிலாளர் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது?
ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், ஐநா சபைக்கு ஒவ்வொரு உறுப்பு நாடும் எத்தனை உறுப்பினர்களை அனுப்பலாம்? ஐநா சபைக்கு ஒவ்வொரு உறுப்பு நாடுகளும் பார்த்தீங்கன்னா ஐந்து உறுப்பினர்களை அனுப்பலாம். Answer B. Question number sixteen, புவியின் இரட்டை என்று அழைக்கப்படும் கோள் எது? ஆன்சர் ஏ வெள்ளி. கொஷின் நம்பர் செவன்டீன், பூமியை கடலின் மீது மிதக்கும் கோளாக கருதியவர் யார்? ஆன்சர் சி எகிப்தியர்கள். கொஷின் நம்பர் எயிட்டீன், ஜெட் விமானங்கள் பறக்கும் அடுக்கு எது? ஆன்சர் பி படையடுக்கு. கொஷின் நம்பர் நைன்டீன், பாஞ்சியா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ எல்லா நிலமும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, மின்னல் இடியோடு தொடர்புடைய மேகம் எது? ஆன்சர் பி திரள் மேகங்கள். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் பார்த்தீங்கன்னா Amartya Sen. Answer D. Question number twenty two, இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டம் முடிவு பெற்றுள்ளது? ஆன்சர் சி பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, தற்போதுள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எத்தனை? ஆன்சர் டி பன்னெண்டு. Question number twenty four, Chandrayaan ஒன்று எப்போது விண்ணில் ஏவப்பட்டது? சந்திராயன் ஒன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டில். Answer D. Question number twenty five, மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? Answer A Malthus. Question number twenty six, Nilgiri யானைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் சி இரண்டாயிரத்தி மூன்று. Question number twenty seven, pyrite கிடைக்கும் மாவட்டம் எது? பைரைட் கிடைக்கும் மாவட்டம் பார்த்தீங்கன்னா Villupuram. Answer A. Question number twenty eight, கனரக வாகன தொழிற்சாலை உள்ள இடம் எது? Answer B Avadi. Question number twenty nine, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார்? Answer A Thilagavathi. Question number thirty, தமிழ்நாட்டின் புனித பூமி எது? ஆன்சர் பி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் புனித பூமி பார்த்தீங்கன்னா Ramanathapuram. Question number thirty one, ஆண் பெண் விகிதம் அதிகமுள்ள மாநிலம் எது?
Answer C Kerala. Question number thirty two, திரிபுராவின் தலைநகரம் எது? Answer A Agartala. Question number thirty three, Indian military academy எங்குள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா Dehradun. Answer C. Question number thirty three, இந்திய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்குள்ளது? Answer A Mumbai. Question number thirty five, Vikram Sarabhai விண்வெளி மையம் எங்குள்ளது? Answer C Thiruvananthapuram. Question number thirty six, பொற்கோயில் நகரம் எங்குள்ளது? Answer A. Question number thirty seven, Guindy தேசிய பூங்கா எங்குள்ளது? Answer D Chennai. Question number thirty eight, நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு எது? Answer A Norway. Answer B Norway. நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு பார்த்தீங்கன்னா Norway. Question number thirty nine, அணுக்கரு கொள்கையை கண்டுபிடித்தவர் யார்? Answer C John Dalton. Question number forty, பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? பச்சையத்தில் காணப்படும் உலோகம் பார்த்தீங்கன்னா magnesium. Answer B. Question number forty one, நீரை விட பாதரசம் எத்தனை மடங்கு அடர்த்தி அதிகம்? ஆன்சர் சி பதிமூன்று புள்ளி ஆறு மடங்கு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? ஆன்சர் டி ஒன்பது புள்ளி எட்டு மடங்கு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, மின் ஆற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுவது எது? ஆன்சர் ஏ மின்விசிறி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், சிவப்பு லிட்மஸ் தாளை நீல லிட்மஸ் தாளாக மாற்றுவது எது? ஆன்சர் பி காரம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், உலோகங்களின் ராஜா எனப்படுவது எது? ஆன்சர் டி இரும்பு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், ரயில் படுக்கைகள் படகுகள் தயாரிக்க பயன்படும் மரம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா B pine. Question number forty seven, ஒட்டுண்ணிக்கு எடுத்துக்காட்டு தருக. ஒட்டுண்ணிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா Cuscuta. Answer A. Question number forty eight, ஆஞ்சியோஸ்பெர்முக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer A pull. Question number forty nine, கரப்பாம்பூச்சியின் இரு சொல் பெயர் என்ன? ஆன்சர் ஏ. நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணிட்டு வரலாம். எஸ்ஐ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஒன் வந்து டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆல் டிக்கெட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம சேலஞ்ச் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அதை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிசி எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்லேருந்தே வந்து ஒரு thirty five question thirty six questions வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து நம்ம வந்து மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் தேர்வு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபார்ட்டி அந்த ஃபார்ட்டி ஃபைவ் தேர்வோட கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிட்டு எக்ஸாம். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் கொஷினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து name, district, S I forty five S I test பேட்சோட question சொல்லி நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொஷின் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம்.